Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது குழந்தை பாக்கியத்துக்காக முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டிப்பு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் இது எது சம்மந்தமாக அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது வந்து உணவு சம்மந்தப்பட்டதோ இல்லை வேறு ஏதாவது டயட் டிப்ஸோ இல்லை வேறு ஏதாவது மருந்து சம்மந்தப்பட்ட டிப்ஸோ கிடையாது. அன்றாட வாழ்க்கையில் நம்ம பண்ணக்கூடிய சில தவறுனால கூட நமக்கு வந்து இந்த குழந்தை உண்டாகிறது அப்படிங்கிறது தள்ளி போகலாம். ஸோ அப்படி பார்க்கும்போது நம்ம சில விஷயங்களை தெரியாமையே வந்து நம்ம பண்ணிடுவோம். அது ரைட்டுன்னு நம்ம நினச்சிக்கிட்டே இருப்போம். அது யாராவது சொன்னால் தான், ஓ இந்த மாதிரி பண்ணக்கூடாதா, அதனால தான் நமக்கு இவ்வளோ நாள் ஒரு வேளை பேபி ஃபார்ம் ஆகாமல் இருந்திருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு ஃபீலிங் உண்டாகும். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயத்தை தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது வந்து கணவன் மனைவி சம்மந்தப்பட்ட தாம்பத்தியம் சம்மந்தப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு விஷயம்தான். ஸோ நீங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக ப்ரெக்னன்சி ட்ரை பண்ணிட்டு இருக்கிற எல்லாருக்கும் இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் சொல்ல போகிற இந்த விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய பேருக்கு, அதுவும் முக்கியமாக குழந்தை பாக்கியத்துக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு பெரிய டவுட் இருக்குது. அது என்னது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கணவன் மனைவி ரெண்டு பேருமே எப்போ தாம்பத்தியத்தில் சேர்ந்துருக்கணும், அதாவது பார்த்தீங்கன்னா எப்போ சேர்ந்துருக்கணும், ஒரு நாளைக்கு எத்தனை முறை தாம்பத்தியம் வச்சுக்கிட்டால் நான் ரொம்ப சீக்கிரமாக கன்சீவ் ஆக முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி எல்லாருமே தொடர்ந்து கமெண்ட்டில் வந்து நம்மளால் பார்க்க முடியுது. என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நம்ம வந்து எத்தனை முறை, அதாவது எவ்வளோ தூரத்துக்கு அதிகமாக நம்ம வந்து தாம்பத்தியம் வச்சுக்கிறோமோ அவ்வளோ அதிகமாக நம்மளால் சீக்கிரமாக கன்சீவ் ஆக முடியும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. பட் உண்மையான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து இதை வந்து ஒரு கம்பல்சரியாக நினச்சி மனசளவில் இந்த மாதிரி இதுக்காக அப்படிங்கிறது ஒரு மைண்ட் செட்டோட நீங்கள் வந்து எத்தனை முறை சேர்ந்துருந்தாலும் அது வேஸ்ட்டு தான். நீங்கள் வந்து உணர்வு பூர்வமாக உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் வந்து சேர்ந்துருந்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு குழந்தை ஃபார்ம் ஆகுறதும் இயற்கையாக ஈஸியாக நல்லபடியாக இருக்கும். அதுலேயும் முக்கியமாக பெண்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு அந்த ஓவுலேஷன் டைம், அதாவது அந்த ஃபெர்டைல் விண்டோ அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த டைம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த டைமில் அவங்க சேர்ந்துருக்கிறத மிஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா அவங்க மாதத்தில் எந்த நாட்களில் சேர்ந்துருந்தாலும் கூட அவங்களால கருத்தரிக்க முடியாது. ஆனால் கரெக்டாக அந்த கருமுட்டை வர்ற நேரத்தில் அவங்க சேர்ந்துருக்கிறத தவற விட்டுட்டாங்க அப்படின்னா அவங்களால கருத்தரிக்க முடியாது. ஸோ அதுக்காக வந்து நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நிறைய முறை சேர்ந்துருந்தால் தான் நம்மளால் கருத்தரிக்க முடியும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த தவறை பண்ணுறாங்க. பட் அப்படி தேவையே கிடையாது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இருக்கிறது பெஸ்ட்டு அப்படின்னு எல்லா டாக்டர்ஸுமே வந்து சொல்கிறாங்க. அதாவது பார்த்திங்கன்னா ஒரு நாள் சேர்ந்துருக்கீங்க அப்படின்னா அடுத்த ஒரு நாள் கேப் விட்டுட்டு அடுத்த ஒரு நாள் சேர்ந்துருக்கிறது, அப்படி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஆல்டர்னேட்டிவ் டேஸ் சேர்ந்துருக்கணும். அதுவும் அந்த அஞ்சு நாளில். அதே மாதிரி இன்றைக்கி உங்களுக்கு ஓவுலேஷன் அப்படின்னா முன்னாடி ரெண்டு நாள் பின்னாடி ரெண்டு நாள் கண்டிப்பாக மொத்தமாக அஞ்சு நாள் வந்து நீங்கள் சேர்ந்துருக்கணும். அது ஒரு நாள் விட்டு ஒரு நாளாக இருக்கலாம், இல்லை வந்து பார்த்திங்கன்னா டெய்லி ஒரு முறை கூட இருக்கலாம், தப்பில்லை. பட் இருந்தாலும் ரொம்ப ஓவராகவும் ரெண்டு பேரும் சேர்ந்துருக்கக்கூடாது. அதுவும் வந்து உங்களுக்கு பெரிய ட்ராபேக்கில் தான் போய் முடியும். எதனால் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, ஆண்களுக்கு வந்து இதனால விந்தணுக்களோட எண்ணிக்கை குறைஞ்சு போயிடும், விந்தணுக்கள் வந்து வேகம் குறைஞ்சு போயிடும். ஏன்னா அதிக முறை இணையும் போது ஆண்களோட அந்த குவாலிட்டியான விந்தணுக்கள் வந்து வெளியில் வராது. ஸோ இந்த இது தெரியாமல் நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, அடிக்கடி சேர்ந்துருந்தோம் அப்படின்னா நம்மளால் கன்சீவ் ஆகிடலாம் அப்படின்னு தவறாக நினைக்கிறீங்க. இத்தனை முறை தான் இப்படி தான் அப்படிலாம் கிடையாது. கருமுட்டை வெளியில் வர நேரத்தில் நீங்கள் ஒரு தடவை கரெக்டாக சேர்ந்துருந்தா கூட உங்களால் ஈஸியாக கருத்தரிக்க முடியும். ஸோ அடிக்கடி சேர்ந்துருக்கோம் அப்படின்றதுனால ஆண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதனால் விந்தணுக்கள் குறையும், விந்தணு வேகம் குறையும், அவங்களுக்கு வந்து அந்த குவாலிட்டியான அந்த விந்துக்கள் வெளியேறது குறைஞ்சு போயிடும். ஸோ இதனால் முடிஞ்ச அளவுக்கு நான் சொன்ன மாதிரி ஆல்டர்னேட்டிவ் டேஸ் இல்லைனா ஒரு நாளைக்கு ஒரு முறை மட்டுமே தாம்பத்தியம் வச்சுக்கிறது கரெக்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ உங்களுக்கு இந்த டவுட் எல்லாருக்குமே கிளியர் ஆயிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. அப்போ தான் தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Okay friends, bye, thank you.